சண்டே சிக்கன் வந்து அதாவது திக்காக வந்து கடாய் சிக்கன் கிரேவி, ரொம்ப கிரேவி லூஸாக இல்லாமல் கொஞ்சம் திக்னஸாக அந்த கிரேவி வந்து செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனை கல்லுப்பு மஞ்சத்தூளும் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ அந்த கிரேவிக்கானது காஷ்மீரி மிளகாய் பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு தேவையான இப்போவே மட்டும் சேர்க்க போகிறோம். இந்த கடாய் சிக்கனோடைய மசாலா ஒரு 1.25 ஸ்பூனுக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ரம்பா லீஃப் வந்து சேர்த்துக்கிறேன். ரம்பா லீஃபும் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கேர்டு வந்து இப்போ சேர்க்க போகிறது கிடையாது. கேர்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த சிக்கன் கிரேவிக்காக நான் எப்படி சேர்க்குறேன்றதை வந்து பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கொஞ்சமாக கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து கல் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இல்லைன்னா நம்ம வந்து கல் உப்பு வந்து சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து அந்த சிக்கனுடைய லிவர்லாம் இருக்குது. கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்கும் இந்த கிரேவி. நம்ம வந்து கேர்டு வந்து சேர்க்கறதுனால அது கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போது ரொம்ப சிம்பிள் தான் இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, நானுக்கு, பரோட்டாக்கெலாம் அருமையாக இருக்கும். பரோட்டா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி மசாலா போட்டுட்டு நம்ம பாருங்கள் மசாலா எப்படி போட்டாச்சு. ஸோ இப்போ இதை ஒரு 1/2 அன் ஹவர் வந்து மேக்னெட் ஆகட்டும். மேக்னெட் ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நான்ஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து ஒரு 1.25 கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கு. ஒரு கரண்டி தான் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. ஓன் கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கசகசா ஆயில் சேர்த்துட்டாச்சு. சிம் பண்ணிட்டேன். சிம் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன். ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண ஆனியன். கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஆனியன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் இருந்து எடுத்திருக்கேன் ஆனியன். அது கூடவே ரம்பா பீஸ் லீஃப் வந்து சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரம்பா லீஃப் வந்து சேர்த்துருக்கேன் சிக்கனில். ஸோ இப்போ வந்து எதுக்காக நான் வந்து சேர்த்துருக்கேன்னா ஆனியன் வந்து வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் பச்சை மிளகாவும் தக்காளியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கேப் போட்டுருவோம். தக்காளியும் நல்லா வந்து மசிகிற அளவுக்கு குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஆட் பண்ண வேணாம். இந்த சிக்கன்லேருந்து நம்மளுக்கு தண்ணி வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். மசாலா வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கூட வந்து தயிர் வந்து சேர்க்க போகிறோம். இந்த சிக்கன் கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் தாங்க குக் பண்ணுறது. டைம் அதிகமாக ஆகாது. பேச்சுலர் கூட வந்து செய்யலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இந்த சிக்கன் வந்து சேர்த்துட்டு இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு இல்லையா, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா உப்பு காரம்லாம் ஃபைனலாக தான் பார்த்துக்கணும். இப்போ 15 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கணும். கேப் போட்டுறேன். இப்போ வந்து கர்டு வந்து எடுத்துக்கலாம். கர்டு வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய கப்பில் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கர்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பீட் பண்ண நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைச்சி பீட்டர் போட்டு கூட பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணுற மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம் பண்ணிட்டேன். சிம் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் கர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த லஸ்ஸி செய்வோம் இல்லையா, லஸ்ஸி மாதிரி வந்து அடிச்சுட்டு வந்துருக்கேன். இல்லை சால்ட்டோ சுகரை வந்து ஆட் பண்ணக்கூடாது. தயிர் மட்டும்தான் வந்து பீட் பண்ணிட்டு வந்திருக்கோம். சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா உடனே சேர்த்துட்டோம்னா சிக்கன் வந்து குக் ஆகாது. ஸோ ஆடாக இருக்கும். அதனால சிக்கன் வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த கர்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேப் போட்டாச்சு. இப்போ கரெக்டாக வந்து பாருங்கள், கொஞ்சம் வந்து அந்த சிக்கன் வந்து குக்கார அந்த இது டைமில் தான் வந்து இந்த கர்டை வந்து ஆட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வந்து கர்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த மிக்ஸி ஜாரில் இந்த தயிர் இருந்தது இல்லையா, அது வரைக்கும் அப்படியே சேர்த்தாச்சு. இந்த கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போது ஒரு 5 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். ஆயிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிதக்க மிதக்க வரும். ஸோ இப்போது கேப் போட்டாச்சு. இந்த கிரேவிக்கான மசாலா இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன்னு நல்லா ஒரு திக்காக வந்து கொடுக்கும் கிரேவி மசாலா. எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து புதினாவும் கொத்தமல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த ஆயில் மிதக்க மிதக்க இருக்குது. சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. சப்பாத்திக்கு பரோட்டாக்கெல்லாம் அருமையாக இருக்கும் இது. இந்த தயிர் சேர்த்ததுனால அந்த ஹீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனை வந்து ஹீட்டாக இருக்குது, சாப்பிட மாட்டாங்களா. ஸோ அதனால் இந்த கர்டு சேர்த்ததுனால அது ஒரு புளிப்பாக காரமாக எல்லாம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கசூரி மேட்டி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம மூடி போட்டுடலாம். கேப் போட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு, காரம்லாம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கீ ஒரு ஸ்பூனுக்கு வந்து நான் நெய் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்தில் எடுத்து வந்து கீ மெல்ட்டு பண்ணேன். ஸோ அதனால் அப்படி எடுத்துட்டு இப்போ வந்து கேப் போட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் நல்லா ஒரு kadai chicken gravy, tikka masala chicken gravy taste அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.